வணக்கம். இந்த வீடியோவில் நாங்கள் 2000 ஆண்டு வந்த அந்த வங்கி கணக்கு கூட்டண்ட கேள்வியை பார்ப்போம். ரெண்டாவது வினாவாக வந்திருக்குது. 2000 ஆண்டு ரெண்டாவது வினாவாக பின்வருவன ஒரு வங்கி புத்தகத்தின் கீர்த்தி நிறுவனத்தின் 99 பங்குனி மாதத்துக்காக கூற்றான காசு கணக்கு மாதிரி காசு இழந்து விட்டு தந்திருக்கணும். முன்கொண்டு வரப்பட்ட மீதி 2805, பற்றுக்கள் அதாவது வைப்பு செய்தது 18,740, கொடுப்பனவு 20,945, இறுதி மீதி 600 ரூபா. டி வடிவில் அந்த காசு கணக்கு செய்யப்பட்டிருக்குது. ஆரம்ப மீதியோட வைப்புகள் பற்றுன்றது வைப்பு, இந்த முந்தின சொல்லில் பற்று என்று சொல்கிறது வைப்புகளை கொடுப்பனவு செலவு பக்கம் இறுதி மீதி 600 தந்திருக்குது. காசட்டை வங்கி கூட்ட ஒப்பிட்ட போது பின்வரும் குறைபாடுகள் அவதானிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி கொஞ்சம் வேறுபாட்டுக்கான காரணங்கள் வந்திருக்குது. 8 காரணங்கள். திருத்தி ஆசை கணக்கும் வங்கி கணக்கு குற்றியும் தான் கேட்டிருக்குது இதில் கேள்வியா. அப்போ இதில் முதலாவது நாங்கள் திருத்தி ஆசை கணக்கு செய்யணும். திருத்தி ஆசை கணக்கு டி வடிவில் இருக்க போது வங்கி கணனா கூற்று அது தொடர்ந்து திருத்தி ஆசை மீதியை வச்சுக்கொண்டு வங்கி கணனா கூற்று தயாரிப்போம். வங்கி கணக்கு கூற்று தயாரிக்க அதில் வார விடயங்கள் 3 விடயம் என்று சொல்லியிருந்தேன். ஒன்று மாற்றப்படாத காசோலை, ரெண்டாவது வசூலிக்கப்படாத காசோலை, மற்றது வங்கி தவறு. இந்த 3 விடயம்தான் இந்த வங்கி கணக்கணக்க கூட்டில் வரப்போகுது. மற்றதெல்லாம் திருத்தி ஆசை கணக்கில் வரப்போகுது. இப்போ காசு கணக்கை திருத்தி போட்டு அதில் வர இறுதி மீதியை கொண்டு வந்து வங்கி கணக்கான ஒரு செய்து வங்கி கூட்டு மீதி கண்டு கொள்ள போகிறோம். அப்போ மாற்றப்படாத காசோலை எப்போவுமே நிரந்தரமாக கூட்டுப்படும். அதில் சமர்ப்பிக்கப்படாத காசோலை, வசூலிக்கப்படாத காசோலை எப்போவுமே வங்கி கூட்டு மீதி காணிக்க கழிவிட போகுது. அப்போ நான் அதை நிரந்தரமாக அழிவுறேன். மாற்றப்படாத கூட்டுப்படுது, வசூலிக்கப்படாத கழிவிடுது. வங்கி தவறு தவறுக்கேற்ற மாதிரி வந்து கொள்ளும். சரி, இப்போ ஒவ்வொரு தரவாக நான் பதிய போகிறேன். முதல் காசு கணக்கின்ற மீதியை போட்டு திருத்த போகிறேன். இப்போ காசு கணக்கின்ற இறுதி மீதியை போட்டால் தான் நாங்கள் திருத்தலாம். ஆரம்ப மீதி அது மாத துவக்கத்தில் இருந்தது. அப்போ இறுதி மீதியை ஆரம்ப மீதியாக கொண்டு வந்து போடுறேன். திருத்தி ஆசை கணக்கில் மீதி வந்தது வரவு பக்கம் 600. ஏன் வரவு பக்கம் வேண்டாம், காசு மீதி சொத்து ஆகவே வரவு மீதி 600 தந்த மீதியை போட்டுட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போம். வங்கி கூலி 160 காசு எட்டில் பதியவில்லை. அப்போ இது நாங்கள் யோசிக்க வேண்டியது திருத்தி ஆசை கணக்கில் வருமா வங்கி கணக்கு கூட்டில் வருமான்னு யோசிக்கணும். மூன்று விடயம் தான் வங்கி கணக்கு கூட்டில் வருமான்னு சொன்னான். மாற்றப்படாத காசோலை, வசூலிக்கப்படாத காசோலை, வங்கி தவறு. அப்போ இது வங்கி கூலி காசு எட்டில் பதியலைன்னு நேரடியாக சொல்லி இருக்குது. அப்போ இது திருத்தி ஆசை கணக்கிலான் வரும். வங்கி கூலி ஒரு கொடுப்பனவு, கொடுப்பனவாக இருந்தால் திருத்தி ஆசை கணக்கில் செலவு பக்கம், பெறுவனவாக இருந்தால் திருத்தி ஆசை கணக்கில் வரவு பக்கம் வரப்போகுது. இது கொடுப்பனவன்றபடியால் திருத்தி ஆசை கணக்கில் வங்கி கூலி என்று போட்டு 160 செலவு பக்கம். முதலாவது திருத்திய காசு கணக்கின்ற செலவு பக்கம் வருது. ரெண்டாவது, வங்கி தவறுதலாக 185 ரூபா பெறுமதியான காசோலையை கணக்கில் வைத்துள்ளது. ഇതിൻ്റെ விளக்கம் என்னென்னா, வங்கி ஒரு தவறை விட்டுருக்குது. 185 ரூபா பெறுமதியான காசோலையை கணக்கில் டிபாசிட் பண்ணியிருக்கு, வைத்துள்ளேன்னா வைப்பு செய்திருக்கு. அப்போ எங்கட காசோலை ஒன்றை வைப்பு செய்திருக்குது. அதாவது எங்கட காசோலை என்றால் கொடுப்பனவு தான். இப்போ கொடுப்பனவாக செய்ய வேண்டிய ஒன்றை டிபாசிட்டாக காட்டியிருக்கணும். வங்கி தவறுதலாக 185 ரூபா பெறுமதியான காசோலையை கணக்கில் வைத்துள்ளது. காசோலை என்றால் அது எங்கட காசோலையை தான் சொல்லினோம். எங்கட காசோலை ஒன்று கொடுப்பனவா வரணும். வங்கி கூற்றில் கொடுப்பனவா வந்தால் வங்கி கூற்று மீதியை குறைக்கும். பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் வரவு செலவு மீதி, வரவு செலவு மீதி உண்மையாக கொடுப்பனவுகள் வரவு பக்கம் பதியப்படும். வங்கி கூற்றில் 185 வரவு பக்கம் பதிய வேண்டிய கொடுப்பனவை வங்கி கூற்றில் வைப்பாக பதிஞ்சாச்சு, செலவு பக்கம் பதிஞ்சிருக்கு. அப்போ வங்கி கூற்று மீதியை தான் நாங்கள் பார்க்கணும். ஏனென்றால் இது வங்கி தவறு இணக்க கூட்டில் வரப்போது. வங்கி தவறால் வங்கி கூற்று மீதி கூடியிருக்குமா குறைஞ்சிருக்குமான்னு பார்க்கணும். கூடியிருந்தால் கூட்டணும், குறைஞ்சிருந்தால் கழிக்கணும் வங்கி தவறால். அப்போ இந்த வைப்பால் வங்கி கூட்டு மீதி கூடத்தான் போகுது. ஏனெண்டா வங்கி வைப்பாக எடுத்துட்டுது. வைப்பாக எடுத்தால் வங்கி கூட்டு மீதி கூடத்தான் போகுது. அது எப்படி கூட போகுதுன்னா டபுளாக கூட போகுது. ஏனென்றால் கொடுப்பனவாக காட்டாதபடியாலேயும் ஒரு அதிகரிப்பு, வரவு வைக்காதபடியாலேயும் ஒரு அதிகரிப்பு, செலவு வச்சதாலேயும் ஒரு அதிகரிப்பு. அப்போ டபுளாக 185ன்ற இரட்டிப்பான தொகையால் 370 ரூபாவால் அதிகரிக்க போது வங்கி கூட்டு மீதி 185 டபுளான தொகை. இப்போ நான் உதாரணத்தில் வழங்கப்படுத்துகிறேன். இப்போ எங்களோட காசு கணக்கை நாங்கள் செய்கிற மாதம் வங்கி கூற்றை வங்கி செய்யுது. வங்கி கூற்று வரவு செலவு மீதி 1000 ரூபா ஒரு ஆரவு மீதியாக போடுறேன். 1000 ரூபா. வங்கி கூற்றுக்கும் அதே 1000த்தை போடுறேன் மீதி. வங்கி கூற்று 185 ரூபா பெறுமதியான காசோலை. அப்போ நாங்கள் காசு கணக்கில் செக் எழுதி கொடுத்தா கொடுப்பனவாக காட்டி போடுவோம். வங்கி அதை கொடுப்பனவுக்கு ஒப்பசிட்டாக வரவு பக்கம் பதியும். ஆனால் வைத்துள்ளேண்டா வங்கி செலவு வச்சுட்டுது. இதுதான் நடந்த பிழை. அப்போ எங்கட மீதி காசு கணக்கின் இறுதி மீதி 185 கழிச்சு விட்டால் 815 ரூபா வருது. 815 ரூபா காசு கணக்கின் இறுதி மீதி. ஆனால் வங்கி கூட்டு மீதி 1185ஆ வரப்போகுது. வைப்பண்டா கூடும், செலவு வச்சா கூடிடும், கிரெடிட் பதிஞ்சா வங்கி கூட்டு மீதி கூடிடும். வெங்கட மீதியை விட வங்கி கூட்டு மீதி கூடவா இருக்குது, ரெட்டிப்பாக கூடவா இருக்குது. அந்த வித்தியாச தொகை 370 ரூபாவாக இருக்குது.
ஏன் 370 ரூபாண்டா ரெட்டிப்பாயிட்டுது. காரணம் வரவு வைக்கணும், வரவு வைக்காதால வங்கி கூட்டி மீதி ஒரு அதிகரிப்பு எடுக்குது, செலவு வச்சதால் இன்னொரு தாக்கம். அப்போ ரெட்டிப்பாக அந்த தாக்கம் அதிகரிச்சிருக்குது 370 ரூபா. 370 ரூபாவை வங்கி கூட்டி மீதி கூடினபடியால் கூட்டுறன் வங்கி தவறு 370. காணப்போகிறது வங்கி கூட்டு மீதியை. அப்போ எங்கட மீதியை விட வங்கி கூட்டு மீதி கூடவா இருக்க போதுன்னா கூட்டினா தான் வங்கி கூட்டு மீதி வரும். அப்போ இந்த தவறால் வங்கி கூட்டு மீதி அதிகமாக இருக்குது 370ஆல். 370 ரூபாவை கூட்டி வரேன் வங்கி தவறுன்னு சொல்லி இணக்க கூடல. ரெண்டாவது விடயம். மூன்றாவது விடயம், 480 பெறுமதியான காசோலை வங்கி கொடுப்பனவுக்காக கிடைக்கப்பெறவில்லை. இது பேர் சமர்ப்பிக்கப்படாத காசோலை அல்லது மாற்றப்படாத காசோலை. இது தெரியும், இணக்க கூடலான் வரும். அப்போ நாங்கள் இணக்க கூடல என்ன செய்யணும்னு முதல்ல சொன்னான், திரும்ப சொல்கிறேன். 480 ரூபா பெறுமதியான காசோலை சமர்ப்பிக்கப்படலைண்டா நாங்கள் கொடுப்பனவாக காட்டி எங்களோட காசு மீதியை குறைச்சிட்டோம். காசு கணக்கில் செலவை வச்சு காசு மீதி குறைச்சிருப்போம். ஆனால் வங்கி கூட்டு மீதி வர கொடுப்பனவாக காட்டாதபடியால் வங்கி கூட்டு மீதி கூடவா இருக்க போது. இப்போ கூட்டுறம் மாற்றப்படாத காசோலை 480. நாலாவது, பங்கு லாபம் 210 வங்கியில் வர வைக்கப்பட்டிருப்பினும் காசேட்டில் பதியப்படவில்லைன்னு சொல்லியிருக்குது. பங்கு லாபம்டா காசேட்டில் பதியல ஒரு பெருவனவு தான், இல்லை வருமானம் தான். அவை திருத்தி காசு கணக்கில் வரப்போது பெருவனவு என்றபடியால் வரவு பக்கம் பங்கு லாபம் என்று போட்டு 210. அடுத்தது அஞ்சாவது, 2420 ரூபா பெறுமதியான காசோலைகள் காசேட்டில் காட்டப்பட்டிருப்பினும் வங்கியில் இடப்படவில்லை. இது வசூலிக்கப்படாத காசோலை. நாங்கள் காசு கணக்கில் காட்டியிருக்கிறோமா, வங்கியில் இன்னும் இடப்படையில்லைண்டா தீர்வையாக இல்லை, வசூலிக்கப்படையில்லை. வசூலிக்கப்படாத காசோலை வர வேண்டியது வங்கி நகைக்கூட்டில். வங்கி நகைக்கூட்டில் கூட்டணுமா கழிக்கணும்னு பார்த்தோம்டா ஒன்று வைப்பாக நாங்கள் எடுத்துட்டோம். வைப்பாக நாங்கள் எடுத்தால் எங்களோட காசு மீதி கூடிரும். ஆனால் வங்கி வைப்பாக எடுக்காதபடியால் எங்களோட மீதியை விட வங்கி கூட்டு மீதி குறைவாக இருக்க போகுது. அப்போ வங்கி கூட்டு மீதி தான் காணப்போகிறோம். குறைவாக இருக்கிறபடியால் கழிச்சு விடுறோம். வசூலிக்கப்படாத காசோலை 2420. இதுதான் முதல்ல சொன்னால் மாற்றப்படாத கூட்டுப்படணும், வசூலிக்கப்படாத கழிவடணும்னு சொல்லி. அஞ்சாவது ஆறாவது விடயம், 85 ரூபா பெறுமதியான காசோலை ஒன்று வங்கியால் திருப்பி அனுப்பப்படும் பட்டும் அது காசேட்டில் குறிப்பிடப்படவும் இல்லை.
85 ரூபா பெறுமதியான காசோலை ஒன்று வங்கியால் திருப்பி அனுப்பப்பட்டிருக்குது. அது காசு ஏட்டில் குறிப்பிடப்படலைன்னு சொல்லியிருக்கு. அப்போ இது ஒரு கொடுப்பனவு, ஒன்றுமே சொல்லலையேண்டா இது கொடுப்பனவு செய்த ஒரு காசோலை தான். எங்கட 85 ரூபா பெறுமதியான காசோலை ஒன்று நாங்கள் எழுதி கொடுத்துருக்குறோம் கொடுப்பனவா. ஆனால் வங்கி திருப்பி அனுப்பியிருக்குது, அது காசு ஏட்டில் பதியலையாம். கொடுப்பனவாக காட்டப்பட்ட காசோலை ஒன்று மறுக்கப்பட்டு ரிட்டர்ன் பண்ணப்பட்டு அனுப்பப்படுது. இப்போ திருத்தி ஆசு கணக்கிலான் இது வரப்போகுது. திருத்தி ஆசு கணக்கில் வருமெண்டா நாங்கள் கொடுப்பனவாக காட்டினபடியால் திருத்திய காசு கணக்கில் செலவு வச்சுருப்போம். இப்போ மறுக்கப்படுற பதிவை தான் நாங்கள் செய்யணும். மறுக்கப்படுறது பதிவை நாங்கள் திருத்தி ஆசு கணக்கில் வரவு வைக்க வேண்டி வரப்போகுது. ரிட்டர்ன் 85 மறுக்கப்பட்ட காசோலை 85 காசு எட்டில் கொடுப்பனவாக காட்டிட்டோம். இப்போ செலவு பக்கம் பதிஞ்சிருப்போம் முதல். இப்போ மறக்கிறபடியால் அதை நாங்கள் வர வைக்கிறோம். ஏழாவது, முன்கொண்டு வரப்பட்ட மீதி 2850 இருக்க வேண்டும். ரூபா 2805 அல்ல. காசின் மீதியை பார்த்தா தெரியும், 2805 மீதி போட்டோம் ஆரம்ப மீதி. ஆனால் அது 2805 இல்லையா, சரியான மீதி 2850. 2850 தான் 2805 வர வச்சிருக்கிறோம். அப்போ 45 ரூபா நாங்கள் பதியல, 45 ரூபா குறைச்சி பதிஞ்சிட்டோம். இது திருத்தி ஆசு கணக்கெல்லாம் செய்யலாம். ஏனென்றால் இது ஒரு காசு கணக்கு தவறு. அப்போ திருத்தி காசு கணக்கில் என்ன போகிறோம்னா குறைச்சி பதிஞ்சபடியால் அந்த 45 வர வைக்க போகிறேன். காசு கணக்கு தவறு வர வைக்கிறதுக்கு காரணம் வரவில குறைச்சி பதிஞ்சிட்டோம். 2850 2805 பதிஞ்சிட்டோம். அப்போ 45 அதே பக்கத்தில் திருத்துறதுக்காக போட்டுக்கிறாங்க. சரி, அந்த கடைசி விடயம் 99 பங்குனி 31 வங்கியில் மேலதிக வரைவை வங்கியில் காட்டியதுன்னு சொல்லியிருக்கு. அப்போ மேலதிக வரைவுண்டா மைனஸ் மீதியாக இருக்குதாம் வங்கி கூட்டி மீதி. அப்போ அது எங்களுக்கு கடைசி அதில் நான் கூட்டி எடுக்க அந்த வங்கி மீதி மைனஸில் வரும். பார்ப்போம், கூட்டி பார்ப்போம். வரவை கூட்டி திருத்தி ஆசை மீதி எடுக்கணும். 940 வரவு பக்கம் வருது. வரவை கூட்ட 940லேருந்து 160 கழிக்க போகிறேன். மீதி சென்றது 780 ரூபா திருத்தி ஆசை மீதியாக வருது. 780 ரூபா. அந்த 780 கொண்டு வந்து வங்கி இணக்க கூட்டில் திருத்தி ஆசை மீதிக்கு நேர 780 பதியணும். ப்ளஸ்ஸை கூட்டுறன் 850. அதை கூட்டி வரன் மேலே இருக்கிற தொகையோடு 1630. இனி 2420 கழிக்க போகிறேன். கழிக்கிறபடியும் பெரிய பெரிய தொகையாக இருக்கிறபடியால் பெருசுலேருந்து சின்ன கழிச்சு வரேன். 790 ரூபா வருது. அது மைனஸில் வரப்போகுது. ஏனெண்டா கழிக்கிற விடயம் பெரிய விடயம் என்றபடியால் 790. இதைத்தான் அந்த அதுலேயும் சொல்லி இந்த கடைசியாக வங்கி கூற்று மேலதிக வரவை காட்டியன்னு சொல்லி அதுங்களை மைனஸாக வருது வங்கி கூற்று மீதி. சரி, இது 2000 ஆண்டு வினாவின் 2000 ஆண்டு பேப்பருண்ட இருக்கிற ரெண்டாவது வினாவாக இருக்கிற விடயம்.